ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் மகாநதி சமையல் சாம்ராஜ்யம்.
இன்றைக்கி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் சூப்பரான அச்சார recipe ஒன்று தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
불타오르네.
நாங்கள் இப்போ அச்சாறு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்குவோம். கேரட் மூணு எடுத்து சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறேன். இந்த பாருங்கள், சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து சின்ன வெங்காயம், இதையும் தோல் உரித்து வச்சுருக்கேன், தண்ணி படாமல் வச்சுக்கிறணும். அடுத்தது பச்சை மிளகாயை ரெண்டாக குழம்பு வச்சுருக்கேன், இந்த பாருங்கள். அடுத்தது பப்பாசிக்காய் இந்த மாதிரி கீத்தா வெட்டி கொள்ளுங்க. அதில் நான் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது நாங்கள் கடுகை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதில் இப்போ நான் ரெண்டு மூணு கரண்டி போட்டுக்கிற போகிறேன். வினாக்கிரி போட்டு தான் இதை அரைக்கணும், சும்மா தண்ணியெல்லாம் ஊற்றி அரைக்கக்கூடாது. நிறைய ஊற்ற வேணாம், ஒரு அஞ்சு ஆறு கரண்டி போல் ஊற்றுங்க. பச்சை வாசனை இந்த வினாக்கிரியில் இல்லாமல் போயிடும். வினாக்கிரி கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இப்போ நாங்கள் இந்த கேரட்டை இதில் போடுவோம். நான் வினாக்கிரின்னு தான் சொல்லியிருக்கேன். இது வினாக்கிரினா வெனிகர்ண்டு தான் சொல்லுவாங்க இதுக்கு. இப்போ பப்பாசிக்காவே நாங்கள் அரை வேகிலே எடுத்துக்குவோம். எடுத்து இந்த இது இதுக்கு மேலேயே போட்டுருவோம். வெங்காயம் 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 போட்டாச்சு. வெங்காயம் லேசாக கொஞ்சம் கொஞ்சோன்னு எடுத்துருவோம். இப்போ நாங்கள் பச்சை மிளகாயை வெனிகரில் போட்டுக்கிறலாம். இப்போ அதை எடுத்துடுவோம். அரை வேகில் வந்துருச்சு, எடுத்துருவோம். தேவையான அளவு போட்டுக்குவோம் உப்பு தூள். சரியா? நீங்கள் இங்கே வாங்க, இவங்களை இப்படியே ஊற்றிடுவோம். சரியா? இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
இந்த அச்சாரை நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்கன்னு சொன்னால் ரொம்ப நாளைக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க.
இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் நன்றி. இன்னும் ஒரு புத்தம் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.